தேசிய மின்சக்தி பயிற்சி நிறுவனத்தில் தமிழ்நாடு அரசின் பல் தொழில்நுட்ப மாணவர்களுக்கான தொழில் பயிற்றுநர் பயிற்சி முகாம் தொடக்க விழா. நெய்வேலி தேசிய மின்சக்தி பயிற்சி நிறுவனம் தமிழ்நாடு அரசின் ஜோலார்பேட்டை அரசு பல் தொழில்நுட்ப மாணவர்களுக்கான மின் உற்பத்தி பயிற்சி தொடக்க விழா நெய்வேலி வட்டம் தேசிய மின்சக்தி பயிற்சி நிறுவனத்தில் நடைபெற்றது. இந்திய அரசு நிறுவனமான தேசிய மின்சக்தி பயிற்சி நிறுவன தேசிய டைரக்டர் ஜெனரல் டாக்டர் திப்தா தாகூர் ஆலோசனையின்படியும் நெய்வேலி மின்சக்தி பயிற்சி நிறுவன முதன்மை இயக்குநர் செல்வம் வழிகாட்டுதல்படி தமிழ்நாடு அரசின் பல்துறை மாணவர்கள் மற்றும் பொறியாளர்களுக்கான பணி இடை பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை நடத்தி வருகின்றது. இதன்படி ஜோலார்பேட்டை அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரியின் மாணவர்களுக்கான இருபத்தி ஐந்து நாள் மின் உற்பத்தி மைய பழக்கப்படுத்துதல் பயிற்சி மே பத்தாம் தேதி தொடங்கி ஜூன் ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் நெய்வேலி தேசிய மின்சக்தி பயிற்சி நிறுவன துணை இயக்குநர் முத்துக்குமார் தலைமை வகித்தார். என்எல்சி நிலக்கரி நிறுவன பயிற்சி மற்றும் வளர்ச்சி மையத்தின் பொது மேலாளர் பாண்டியன், ஜோலார்பேட்டை அரசு பல் தொழில்நுட்ப பயிற்சி மைய இயந்திர பொறியியல் துறை தலைவர் அருணாச்சலம் சிறப்புரையாற்றினார். விழாவில் மின்சக்தி பயிற்சி நிறுவன துணை இயக்குநர் முனைவர் வெற்றிவேல் நன்றி கூறினார். இருபத்தி ஐந்து நாட்கள் நடைபெறும் இப்பயிற்சி முகாமில் ஜோலார்பேட்டை அரசு பல் தொழில்நுட்ப நிறுவன மாணவர்கள் நூற்று பதினான்கு பேர் பயிற்சி பெறவுள்ளனர். விழாவில் தேசிய மின்சக்தி பயிற்சி நிறுவன துணை இயக்குநர்கள், அலுவலர்கள், நெய்வேலி நிலக்கரி நிறுவன அலுவலர்கள், ஜோலார்பேட்டை அரசு பல் தொழில்நுட்ப பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.